வெயில் அதிகமாக அடிப்பதால் மூளை ஆவியாகி பேசுகிறார். முத்தூரில் அண்ணாமலைக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் பதிலடி. tiruppur மாவட்டம் முத்தூர் வேலம்பாளையம் ஊராட்சி ராமமூர்த்தி நகரில் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் பரப்புரை கூட்டம் வேலம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளருமான AS Ramalingam Murugavel தலைமையில் நடைபெற்றது. tiruppur மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் MP Sivasamy, நமது அம்மா நாளிதழ் தலைமை ஆசிரியர் கல்யாண சுந்தரம், காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NSN Nataraj, ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், நகர செயலாளர் டியூலக்ஸ் மணி, வெள்ளக்கோவில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் வெங்கடேச சுதர்ஷன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ராமலிங்கம், முத்தூர் பேரூர் கழக செயலாளர் முத்துக்குமார் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 7000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதே பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் திமுக மற்றும் பாஜக கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு அதிமுக கழக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இந்த பரப்புரை கூட்டத்தில் வாக்கு சேகரித்த ஆற்றல் அசோக்குமார், 5 ஆண்டுகள் வேலைக்காரனாக இருக்க தயாராக உள்ளேன். தேர்தலின் போது மட்டும் கொடுக்கின்ற 1000 ரூபாய் 500 ரூபாய் பணத்தை நம்பி வாக்களிக்காதீர்கள் என்றார். செய்தியாளர்களை சந்தித்த பொள்ளாச்சி ஜெயராமன் பேசுகையில்,
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அன்பு சகோதரர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களுடைய வெற்றி மிக பிரம்மாண்டமாக உள்ளது. எங்கே பார்த்தாலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அவர் செல்லுகிற நிகழ்ச்சிக்கெல்லாம் கூடுகிறார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த 40 வேட்பாளர்களும் உறுதியாக வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வார்கள். 40ம் நமதே, நாளையும் நமதே. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விடியா திமுக ஆட்சியிலே விலைவாசி ஏற்றம், மின் கரண்ட் பில்லை தொட்டாலே சாக்கடிக்கிறது. பல்வேறு வகை தங்கம் விலை உயர்வுக்கு மத்திய அரசு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு நீ எதிர்காலத்திலே காதுக்கோ மூக்குக்கோ கூட ஒரு சிறு தழுக்கோ அல்லது மூக்குத்தியோ கூட போட முடியாத அளவுக்கு தங்கம் விலை உயர்வின் காரணமாக ஏழை எளிய குடும்ப பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19 மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி காட்டும். நிச்சயமாக ஆற்றல் அசோக்குமார் மட்டுமல்ல, 40 நாடாளுமன்ற வேட்பாளர்களும் வெற்றி பெற்று டெல்லிக்கு சென்று புதிய வரலாறு படைப்பார்கள். டெல்லியிலே யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற முக்கிய சக்தியாக நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக இந்தியாவே உற்று நோக்கி பார்க்கின்ற அளவிலே, உலகமே உற்று நோக்கி பார்க்கிற அளவிலே அடுத்த பிரதமர் யார் என்பதை நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் தீர்மானிக்கின்ற சூழ்நிலை ஏப்ரல் 19க்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். கிராமத்திலேயே இவ்வளவு ஆயிரம் பேர் திரண்டிருக்கார் என்று சொன்னால் எடப்பாடியார் அவர்கள் வருவதாக இருந்தால் பல லட்சக்கணக்கான பேர் சேருவார்கள். ஆனால் அதற்கான கால அவகாசமும் இருக்கு. ஒரு நாளைக்கு 3 கூட்டம் 2 கூட்டம் நடந்துட்டு இருக்காரு. ரொம்ப அனுபவ குறைச்சலானவர் அண்ணாமலை. அவருடைய அனுபவத்துக்கு அவர் எதையோ பேசுகிறார். அவருடைய பேச்சுக்கும் அவருடைய செயலுக்கும் அவருடைய வயதுக்கும் பொருத்தமில்லை.
நிச்சயமாக எடப்பாடியார் வந்தால் ஒரு வந்து உட்கார்ந்தாலே மாநாடு தான், நடந்தா பேரணி. எடப்பாடியார் நடந்தா பேரணி, உட்கார்ந்தா மாநாடு. அண்ணாமலையுடைய பேச்சு நாளுக்கு நாள் ரொம்ப விரசமா இருக்குது. அதற்கு அவர் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அவரை நீங்க கேளுங்க. ஜூன் 4க்கு பிறகு தேர்தலுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவரை கேளு. முதல்ல அவர் ஜெயிக்கிறாருன்னு பாருங்க. முதல்ல அவருடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறதா என்பதை பாருங்க. நிச்சயமா நடக்காது. அங்க சிங்கை ரங்கநாதன், சிங்கை ராமச்சந்திரன் அமோகமாக வெற்றி பாதையில சென்று கொண்டிருக்கிறார். அதனாலதான் இப்படி எல்லாம் வெயில் அடிக்கும் போது மண்டை மூளை நல்லா ஆவியாகிறது. அதனால இப்படி எல்லாம் பேசுறாரு.